ஹரே கிருஷ்ணா. நம்ம ஏற்கனவே நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத புள்ளிகளை நம்ம வந்து பார்த்தோம். அது எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வந்து அந்த பஞ்சபூத புள்ளியில் நம்ம நீடில் கொடுத்தோம் அப்படின்னா, இல்லை அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்னென்ன நோய் வந்து குணமாகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நம்ம விரல் நகத்தில் பாருங்கள், இப்படி வச்சா இது வெளிப்புறம்னு நம்ம சொல்கிறோம். இந்த வெளிப்புற பெருவிரல், பெருவிரலுக்கு நகத்துக்கு கீழே, அதாவது வெளிப்புறம் ஜீரோ பாயிண்ட் ஒன் சூன் இந்த இடத்துல பாருங்கள், நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடம், இந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க, நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன நோய் குணமாகும் அப்படிங்கிறத பற்றி, தீரக்கூடிய நோய்களை பற்றி நான் சொல்கிறேன், கேளுங்க. ஆஸ்துமா, மயக்கம், அதிர்ச்சி, இருமல், தொண்டை கரகரப்பு, மூக்கில் இருந்து இரத்தம் வடிதல், காது வலி, மனக்கோளாறு, வலிப்பு, மூச்சு திணறல், உமிழ்நீர் சுரப்பின்மை, நாக்கு வீக்கம், மூக்கடைப்பு, அலர்ஜி, இந்த மாதிரியான நோய்கள் வந்து நாம் வந்து இது L U eleven இங்கே வந்து அழுத்தம் கொடுக்கும்போது இந்த நோயெல்லாம் குணமாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா உட் பாயிண்ட். ஃபஸ்ட்டு நம்ம L U eleven பார்த்தது உட் பாயிண்ட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எலும்புக்கு நடுவில் இந்த ரெண்டு கலர் ஜாயிண்ட் ஆகிற அந்த இடத்துல பாருங்க, இந்த இடம், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து என்னென்ன நோய் குணமாகும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா L U ten, இது வந்து ஃபயர் பாயிண்ட். இதில் வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இருமல், தொண்டை கரகரப்பு, ரத்தம் கக்குதல், கைவலி, தோள்பட்டை வலி, கைவாதம், நிமோனியா, மூக்கில் நீர் வடிதல், காய்ச்சல், இந்த மாதிரியான நோய்கள்லாம் குணமாகும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் இதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இந்த மணிக்கட்டு ரேகை பாருங்க, இந்த மணிக்கட்டு ரேகையில் இந்த நேருக்கு பாருங்க, தெரியுதா? இந்த பள்ளத்தில் கரெக்டாக ரேகையிலே இருக்கும், அது ஒரு பள்ளமும் இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா L U nine. இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தீரும் நோய்கள். இரத்த குழாய் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு முக்கிய புள்ளி இந்த புள்ளி. இரத்த குழாயில எது எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த புள்ளியில ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா கேட்கும். ஆஸ்துமா, மூச்சு திணறல், மார்பு சளி, ஒவ்வாமை, மணிக்கட்டு வலி, இருமல், தொண்டை கரகரப்பு, அதிக இதய துடிப்பு, டிபி, நுரையீரலில் கட்டி, வாயு தொல்லை. அது மட்டும் இல்லை, நம்ம ரீசெண்டாக பார்த்தோம் இல்லையா கொரோனா, அந்த கொரோனாவுக்கு இந்த புள்ளி ரொம்ப நல்லா கேட்கும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இந்த L U நைன்லேருந்து அப்படியே ஒரு சுண்ணு கீழே, ஒரு சுண் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்படி நம்ம உரலை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சுண் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு பாருங்க, நரம்பு ஒன்று தடிச்சிருக்கும். இந்த நரம்புக்கு பக்கத்தில் இந்த எலும்புக்கு முன்னாடி இந்த பள்ளத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான புள்ளி. இந்த நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையில் இந்த நுரையீரலுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி L U eight. இந்த L U எயிட்டில் நம்ம நீடில் கொடுத்தோம்னா நம்மளுக்கு தீரக்கூடிய நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சொந்த புள்ளி. இந்த L U எயிட்டுக்கு சொந்த புள்ளி வெரிகோஸ் வெயின், தோல் வியாதிகள், வயிற்றுப்புண், மணிக்கட்டு வலி, மூச்சு விடுவதில் சிரமம், தொண்டை கரகரப்பு, தொண்டைக்கட்டு, இந்த மாதிரியான நோய்கள் குணமாகும். இந்த L U எயிட்ல இருந்து அப்படியே நேராக மேலே வந்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க, இது வந்து மடிப்பு ரேகை இருக்கும். முழங்கை மடிப்பு ரேகையில இந்த பள்ளத்துல இருந்து அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா நரம்புக்கு மேல இந்த இடம் நல்லா பார்த்துங்க. இதுதான் L U five, ரொம்ப முக்கியமான புள்ளி L U five. இந்த L U ஃபைவ்ல நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தீரக்கூடிய நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்பு சளி, ஆஸ்துமா, இருமல், மாலையில் ஜுரம், தோள்பட்டை வலி, உதடு வறண்டு போதல், பக்கவாதம், டென்ஷன், மலச்சிக்கல். அது மட்டும் இல்லை, இந்த புள்ளி வந்து ஞாபக சக்தியை அதிகமாக தூண்டக்கூடிய புள்ளி, ஞாபக சக்திக்கு ரொம்ப முக்கியமான புள்ளி இந்த L U five. இது வந்து மொத்தம் அஞ்சு புள்ளிகள், பஞ்சபூத புள்ளி. இது வந்து நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையில் இருக்கக்கூடியது. இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக எழுதி வச்சுங்க. இந்த நிறைய பேர் வந்து நம்ம அக்குபஞ்சரை பற்றி கொடுக்குறாங்க, ஆனால் எந்தெந்த புள்ளியில் நீடில் கொடுத்தா என்னென்ன நோய் குணமாகும் அப்படிங்கிறத பற்றி யாரும் மேக்சிமம் சொல்கிறதில்ல. அதனால் வந்து தயவு செஞ்சு நான் வந்து இது வந்து உங்களுக்கு தொடர்ச்சியான கிளாஸ் மாதிரி கொடுக்கறதுனால நீங்கள் தயவு செஞ்சு எல்லாமே எழுதி வச்சு.